இரண்டு சகோதரர்கள், இது வெளிநாட்டில் நடந்த சம்பவம், கணவன் மனைவி, மார்க்க மஜ்லிஸ் என்று நினைச்சியும் பார்க்கறது இல்லை. நல்ல வருமானம், நல்ல தொழில், மார்க்க மஜ்லிஸை நினைச்சியும் பார்க்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் இஸ்திராக ஆண்டு போய் கூத்தாடுறதும் கொண்டாடுறதும் அந்த இடங்களுக்கு போற ஜொலியா இருந்துகிறது. திடீர்னு அவங்கள ஒரு தடவை பள்ளியில பார்க்கிறோம். என்னடான்னு பார்த்தா ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கைக்கு போய் குடும்பம் சிதற இடத்துக்கு போயிட்டான். அந்த நேரம் வந்த பிறகுதான் இந்த கூத்து கும்மாளம் என்பது என் லைஃபை எப்படி பாதிக்குது என்று தெரிஞ்சு, இதுக்கு நம்மளுக்குரிய ஒரே இடம் எங்க, அல்லாஹ்வுடைய மஜ்லிஸுகள் தான் சொல்லி இந்த பக்கம் என்ன செய்யறாங்க, திரும்பி வராங்க. எனவே அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு ஒரே ஒரு உபதேசம் தான், மார்க்கத்தை சுமையாக கருதினால் உங்களோட லைஃப் எவ்வளவு சுமை என்பதை மார்க்கம் உணர்த்தும். உங்களோட லைஃப் எவ்வளவு சுமையாக மாறும் என்பதை மார்க்கம் உடனே உணர்த்திடும். குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால நாங்கள் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அனுபவிக்க தந்த அருளோடு சேர்த்து இந்த மார்க்கத்தை ஒரு சுகமாக சுமந்து கொண்டு போனோம் என்றால் அல்லாஹு தாலா இந்த உலகத்தையும் தருவான், மறுமையை சேர்த்து ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் என்ன செய்வான், தருவான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். இதுதான் மூமின்கிட்ட துஆவா இருக்கிறோம். வமின்ஹும் மையகூல், அவர்களிலே சிலர் இருக்கிறார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, யா அல்லாஹ் இந்த உலகத்துல நல வைத்தா அவர்களுக்கு மறுமையில் எதுவும் கிடையாது, அவர்களுக்கு மறுமையில் எதுவும் கிடையாது.